இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. ஸோ எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணுறது இந்த ஒரு ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Tiles cleaner Thanush பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் உப்பு கரைகள் நிறைய கடினமாகவே இருக்கும். உங்கள் வீட்டு பாத்ரூமில், எங்கள் வீட்டு பாத்ரூமில், வேறு பப்ளிக் டாய்லெட்டில் இந்த மாதிரிலாம் ரொம்ப கடினமான உப்பு கரைகள்லாம் இருக்கும். ஸோ இதை எப்படி க்ளீன் பண்ணலாம், எதை வச்சு க்ளீன் பண்ணலாம், அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ எப்படின்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா HSR liquid, அப்புறம் மல்டிபர்பஸ் லிக்யூடு, இந்த ரெண்டு லிக்யூடு இருக்குது. இந்த ரெண்டு லிக்யூடை பயன்படுத்தி தான் இந்த பாத்ரூமில் உள்ள உப்பு கரைகளை நம்ம கம்ப்ளீட்டாக அகற்ற போகிறோம். ஸோ எப்படி க்ளீன் பண்ணலாம், எதை வச்சு க்ளீன் பண்ணலாம்னு தான் சொல்ல போகிறேன். ஸோ பாருங்கள் வீடியோவை, சரிங்களா? ஸோ இந்த பாத்ரூமில் பாருங்கள், உப்பு கரைகள் வந்து எவ்வளோ கடினமாக எவ்வளோ லேயராக இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய HSR chemical வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேவையான அளவு ஒரு கால் பாட்டில் ஒரு பிளாஸ்டிக் கப்பில் ஊற்றிக்கிட்டு அதில் மல்டிபர்பஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூடி ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் இந்த மாதிரி பெயிண்ட் அடிக்கிற ப்ரெஷ் எடுத்து இந்த கரைகள் மேலே நல்லா குளிராக அப்ளை பண்ணிவிட்டு கரெக்டாக 80ஆம் நம்பர் எமரி பேப்பர் வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்தோம்னா இந்த பாத்ரூமில் உள்ள உப்பு கரைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக பளிச்சின்னு புதுசாயிரும். ஸோ இதை வந்து நம்ம பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டைல்ஸாக நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக பாத்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா புது பாத்ரூம் மாதிரி நல்லா பளிச்சுன்னு ரிசல்ட் இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நான் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா லைவாகவே காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் தான் க்ளீன் பண்ணுறேன். இது எங்கள் ஊரில் ஒரு பாத்ரூமில் நான் க்ளீன் பண்ணது தான். இந்த பாத்ரூமில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷமாகவே இந்த உப்பு கரைகள் பிடிச்சிருக்குது. நான் க்ளீன் பண்ணோடனே பாருங்கள், பாத்ரூம் வந்து அவ்வளோக்குள்ளே நல்லா பளிச்சுன்னு நல்லா புதுசாகிட்டு பார்த்தீங்களா. ஸோ இந்த கெமிக்கலை வச்சு தான் நான் க்ளீன் பண்ணேன். உங்களுக்கு இந்த கெமிக்கல் வேணும்னா ஸ்க்ரீனில் நம்பர் தெரியும் பார்த்துக்கோங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இது நம்ம இந்த கெமிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லாருமே வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள பாத்ரூமில் உள்ள உப்பு கரைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகி புது டைல்ஸாக பளிச்சுன்னு ஆயிரும். ஸோ இப்போ இங்கே பாருங்கள், இந்த கோப்பையில் உப்பு கரை இருக்குது. இந்த கோப்பையில் உள்ள உப்பு கரையை நான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், கோப்பையில் உள்ள உப்பு கரை அப்படி நல்லா கம்ப்ளீட்டாக பளிச்சுன்னு புதுசாகிட்டு பார்த்தீங்களா. ஸோ இந்த இப்போது நார்மலாக ஒரு கோப்பையை வந்து நம்ம உடச்சி நம்ம புது கோப்பையை நம்ம மாற்றணும்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ வரும்? குறைஞ்சது கொத்தனார் கூலி அந்த கூலி எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 கிட்ட வந்துடும் பார்த்துக்கோங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 150 ரூபா கெமிக்கலை வச்சு இந்த பாத்ரூமை நல்லா புதுசாக்கிட்டோம். ஸோ உங்களுக்கு இந்த கெமிக்கல் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்மளுடைய ஐடி வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து நான் போட்டிருக்கேன், Tiles clening Thanush, சரிங்களா? இல்லைனா நீங்கள் ஆத்தூர் Thanush ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி அடிச்சிங்கன்னா என்னுடைய ஐடி வந்து நீங்கள் வந்துடும். மறக்காமல் அந்த ஐடியை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? மறக்காமல் நம்மளுடைய கெமிக்கல் நீங்களும் ஆர்டர் பண்ணி உங்கள் வீட்டில் உள்ள பாத்ரூமில் உள்ள உப்பு கரையை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுங்கள். ஸோ உப்பு கரையிலிருந்து விடுபட நம்மக்கிட்ட கெமிக்கல் இருக்குது, ஆத்தூர் Thanush ப்ராடக்ட்டு. ஸோ இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய ப்ராடக்ட்லாம் நம்ம வச்சுருக்கோம். ஸோ நம்மளுடைய வீடியோ நீங்களும் பாருங்கள், சரிங்களா? நீங்கள் இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் இந்த மூணுத்துலேயும் நம்மளுடைய ஆத்தூர் Thanush ப்ராடக்ட் இப்படி நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே நம்மளுடைய ஐடி வந்துடும். நிறைய கஸ்டமர் வாங்கிட்டு நல்ல நல்ல ரிவ்யூலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ மறக்காமல் நீங்களும் வாங்கி செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா?